Cock, Glock, pop, drop, roll your body in the grave. Chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round. Gripping doozies, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவி விலாகர் பிவிஎஃப்ஏ. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம செட்டப்ஸ்லாம் பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கு, ஏதோ பையன் ஏதோ ரெடி கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கிறோம். இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏற்காடு தாங்க கிளம்புறோம். யார் போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூணாறு ட்ரிப்பு வந்தார்ல, அவர் தாங்க இப்போ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தூக்கிட்டு வராருங்க. ஃபோர் ஹண்ட்ரட் தூக்கிட்டு வராரு. என்ன ஃபோர் ஹண்ட்ரட்? நான் ரீல்ஸ்லாம் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அவரும் நானும் அவரோட பிரதர் ஒருத்தர் வராருங்க, அவரோட அண்ணன் அதான் வந்துட்டு இருக்காரு எனக்கு முன்னாடி. ஆக்கூர் புக்கிட்டு போய் அப்படியே நம்ம வந்து சிதம்பரம் போய் தாங்க போக போகிறோம். சேலம் அப்படி தான் போக போகிறோம். ஏன்னா நமக்கு அந்த ரோட்டே ஓகே, நல்லா இருந்துச்சு ரோடு. சரி அப்படியே போய்க்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். அப்படி ப்ரோ வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது, எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. ஓகே பிஎஃப்ஏ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதெல்லாம் நம்ம ரைடர் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஓகே பிஎஃப்ஏ தம்பி ஓட்டுறாப்புல, அண்ணன் பின்னாடி உட்காந்துருக்காப்புல. நல்ல ஒரு காம்பினேஷனுங்க இந்த மாதிரிலாம். அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரைடு பண்ணுறதுங்கிறதா வந்து சரியான ஒரு போதை தான். வேறு லெவல் வேறு லெவல். டைம் எத்தனை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பது ஆயிடுச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பணுன்னு தான் பார்த்தோம். அப்படி இப்படின்னு பார்த்து எப்படி இருந்தாலும் ஒரு பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. இப்போ ப்ரோ வீட்டில் எப்படியும் ஒரு இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதிகபட்சம் ஒரு மணிக்கெலாம் இந்த இடத்துலேருந்து நம்ம கிளம்பிடுவோங்க. கிளம்பி எப்படி போ போட மோட்டோ விளாக் பண்ணுறேன். நைட்டில் வந்து விளாக் பண்ணுறது ஒன்றும் இருக்காது. நான் வந்து போகிற வழியில் ஏதாவது சுவாரஸ்யமாக இருந்தால் காமிக்கிறேன். விடிஞ்சதுன்னா அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் பிஎஃப்ஏ. ஓகேவா பிஎஃப்ஏ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸா.
ஏற்காடு போகிறோம். கேட்குமா ப்ரோ?
நான் கேட்கும்.
போயிட்டு இருக்கும்போது காற்றுலாம் அடித்தா டிஸ்டர்ப் ஆகாது?
ஆ இல்லை, இப்போ கொஞ்சம் சரி பண்ணிட்டேன் ப்ரோ. ம் இப்படி திறந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, இது வைசரை மூடிடுவீங்களா? ஆ, ஓகே.
ம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொள்ளிடம் பாலம் தான் இருந்தாங்க. இங்கே இருந்த கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம், நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இனிமேல் தான் இந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறோங்க. போயிட்டு இங்கே டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம போயிட்டு இருக்க வேண்டியது. இன்னும் ஒரு இரநூத்தி பத்து கிலோமீட்டர் இருக்குது ஏற்காடுக்கு. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் போயிடுவாங்கிற மாதிரி சொல்லுதுங்க. சரி ரைட்டு, நம்ம கிளம்ப ஆரம்பிப்போம். ஓகே ப்ரோ போகலாமா? ஓகே ப்ரோ வாங்க ப்ரோ போகலாம். ம் பிஎஃப்ஏ குட் மார்னிங்க. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா காலையில் மணி ஏழு மணி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இப்போ பங்குலேருந்து கிளம்பணும் பார்த்தீங்களா. இங்கே தான் வந்து படுத்திருந்தோம். ஒரு எத்தனை மணிக்கு வந்தோம்? ஒரு அஞ்சு மணிக்கு அங்கே வந்தோம். ஏழு மணிக்கு கிளம்புறோங்க. ஒரு நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் சும்மா வந்து பவர் மார்க் மாதிரி எடுத்தோம்.
இப்போ இங்கேருந்து மழைலாம் அப்படியே சும்மா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இன்னும் வந்து கரெக்டாக ஏற்காடுக்கு இன்னும் ஒரு எண்பத்தி மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது. வேறு சார்ஜ் இல்லைங்க, இதுலேயே முப்பத்தி ரெண்டு தான் இருக்குது. அதே மாதிரி இன்னும் இருக்கிற ரெண்டு பேட்டரிலையும் சும்மா இருபத்தி நாலு, இன்னொன்று வந்து இருபத்தி மூணு இப்படி தான் இருக்குது. நான் வந்து சரி பெட்ரோல் மூலம் சார்ஜ் போடணும்னு நினச்சேன், வந்து படுத்தோடனே தூங்கிட்டாங்க. நான் வந்து மறந்தே போய்ட்டு சார்ஜ் போடுறதுக்கு. ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போயிட்டே இருப்போம். போகிற வழியில ஏதாவது சுவாசம் நினச்சுன்னா அப்படியே காமிக்கிறோம். ஓகே பிஎஃப்ஏ, ஆல்மோஸ்ட் நம்ம வந்து இந்த மலை ஹில் ஸ்டேஷன் வந்து ஏற போகிறோங்க. அங்கே பாருங்க, மலையை பக்கத்துலேயே இருக்குதுங்க. இன்னும் வந்து ஏற்காடுக்கு இன்னும் ஒரு வந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தாங்க இருக்குது மேலே டாப்புக்கே. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நம்ம ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிடுவோம்னு நினைக்கிறேங்க. போயிட்டு ஒரு லெஃப்ட் எடுக்கணும். அப்புறம் வராரா பின்னாடி இன்னும் வரலாங்க. அவருக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு அவர் கூட அப்படியே சேர்ந்து அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கரெக்டாக டைமு பார்த்துட்டிங்கன்னா எட்டரை மணி ஆயிடுச்சுங்க. ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் டேர்ன் லெஃப்ட் காட் ரோடு நம்ம கூகுள் மாதாஜி சொல்லுதுங்க. இந்த ஹில் ஸ்டேஷனில் தாங்க ஏற போகிறோம். ஆஹா, ஃபஸ்ட் டைம் ஏற்காடு. இதுவரையும் ஏற்காடு போனது இல்லைங்க நான். இப்போ தான் முதல் முறையாக ஏற்காடு போகிறேன். அந்த உள்ள நுழைஞ்ச பார்த்தீங்களா, அந்த ரோடை வந்து நிறையா ரீல்ஸ்லாம் பார்த்துருக்கேன் பிஎஃப். செமையாக இருக்குது பிஎஃப். இங்கே மேலெலாம் பெரிய ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருக்குது. மேபி மழை பெய்யும்னு நினைக்கிறேன். மேலே மேலே மழை பெய்யும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிஎஃப் நம்ம வந்து அப்படியே காட் ரோடு ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் கொண்டை ஊசி வளைவுங்க இது. இப்போ வந்து பிள்ளையனோட சேர்த்து வச்சு கொண்டை ஊசி வளைவு வளைஞ்சு கொண்டு இருக்கிறேன். பரவாயில்லைங்க, பில்லியன் இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பராக தான் ஏறுறான் நம்ம பையன். ஒன்றும் என்ட்ரி டிக்கெட்லாம் இல்லைங்க, சும்மா செக் போஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் யாருமே இல்லை செக் போஸ்ட்டில், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி மேலே எல்லாம் எதுவும் கேட்பாங்களா என்னன்னு தெரில. இந்த காட் ரோடு இந்த வளைவுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் வெயிட்டிங்க. சேலம் சிட்டி தெரியுதுங்க. இன்னும் ரொம்ப இன்னும் மேலே போனோம்னா ஃபுல்லாக தெரியும் சேலமே, ஃபுல் டோட்டல் சேலமே தெரியும். மேலே போயிட்டு என்ன ஐடியானே தெரில, எந்தெந்த இடம் சுற்றி பார்க்குறது என்னதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு ஏற்காடுக்குள்ளே நுழைவோம். அங்கே போயிட்டு அங்கே உள்ள லோக்கல் ஆள்கிட்ட விசாரிச்சுட்டு அப்படியே யூடியூப் யூடியூப்ல வீடியோ பார்த்தானா தெரியும். போகிற வழியில் ஏதாவது யானை யானை இருக்குமா என்னன்னு தெரியலங்க, பார்ப்போம். யானை அந்த மாதிரி இன்றைக்கி மாடு வந்து அது மாதிரி மாடு இந்த மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும், பார்ப்போம். சின்ன வந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸுங்க, செமையாக போயிட்டுருக்குது. செம்ம ஹைட்லேருந்து வருதுங்க தண்ணி. ஓ அங்கேருந்து வருது. ஆனால் தண்ணி கம்மியாக தான் வருது. அடுத்தடுத்து கிளம்புவோம். ப்ரோ கரெக்டாக போவோம். ஃபோட்டோ எடுக்க போகிறீங்களா? சரி எடுங்க எடுங்க. சரி பிஎஃப்ஏ கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்புறோம். போக போக கண்டினியூ பண்ணுறேன். பிஎஃப்ஏ ஏற்காடுக்கு இன்னும் ஒரு பதினேழு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. அப்படியே நம்ம காட்டு ரோட்டில் போயிட்டுருக்குறோம். இந்த மரத்தெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. இப்போ மரம் முளைச்சி அந்த மரத்தில் வந்து அப்படியே செடி வந்து அப்படியே படர்ந்து இருக்குங்க. எல்லா மரத்துலேயும் இருக்குங்க. ஒரு மரம் ரெண்டு மரம்னா கூட சரிங்களா, எல்லா மரத்துலேயுமே இருக்குது.
நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க கிளைமேட்டு. அங்கங்கே ஃபாகு கிளம்புது, சில்லுன்னு இருக்குது. மழை பெய்யாமல் இருந்தால் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். பின்னாடி பிரேக்கு வேறு, பிரேக் பேடு தேஞ்சு போச்சு போல். ஒரு மாதிரியாக கறக்கு கறக்குன்னு சவுண்டு கேட்குது. கொஞ்சம் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்லாம் அந்த இடத்துல இருக்குது போல் ஏற்காடில். ஏற்காடு உள்ள நுழையத்துக்கு முன்னாடியே. ஓகே, இது என்ன பேருன்னு சொல்லிட்டுன்னு சொல்கிறேன்.
ஒரு ஆளுக்கு தௌசண்ட் ருபீஸ் டிக்கெட்.
தௌசண்டா?
என்ன ப்ரோ?
எல்லா ஆக்டிவிட்டீஸுக்குமா எப்படி?
ஆக்டிவிட்டிஸ் அதுக்கெல்லாம் பே இல்லை. தௌசண்ட் பே பண்ணிட்டா உள்ள ஆக்டிவிட்டிஸ் ஃப்ரீ தான். பேர்ட்ஸ் ஆர்டர் மட்டும் யூஸ் பண்ணால் டூ ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி வரும். யூஸ் பண்ணலாம் தேவையில்ல.
எது எது ப்ரோ?
அந்த ரோப் சேரு
ரோப் சேரா?
ஆ அது யூஸ் பண்ணால் two hundred pay extra pay பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே.
இல்லைன்னா அந்த தௌசண்ட்லேயே எல்லாமே வந்துடும்.
ஆ ஆயிரம் ரூபாயா ப்ரோ ஒரு ஆளுக்கு?
யூஸ் பண்ண
ஆயிரம் ரூபாயா? வேணாம் ப்ரோ, வேணாம் வேணாம்
ஐயோ, நினப்பில் ஆசையில் மண்ணள்ளி விட்டான்.
வேணாம்.
ஆயிரம் ரூபாயா ப்ரோ?
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்து போகிறது ஒர்த்து இல்லை ப்ரோ.
போங்கக்கா.
அதுக்கு போங்க
மொகரைங்களை பாரு, இதுகளை போய் எக்கால் எக்கிழவி ப்ரோ. என்ன இது ஆசையாக இருக்குது ப்ரோ. இது இதுக்கு தனியாக இரநூறுவா பே பண்ணணுமா ப்ரோ?
ப்ரோ. என்ன பண்ணுறது, ஆயிரம் ரூபாங்கிறாங்க.
அங்கே பாரு ப்ரோ,
சைக்கிள்
எல்லாத்துக்குமே சேர்த்து தான் ப்ரோ ஆயிரம் ரூபா.
எல்லாத்தையும் சேர்த்து ஆயிரம் ரூபாயா?
ஆ ஓகே, நமக்கு இது லக்கு இல்லை.
இந்த போர்டை பார்த்தேன், எனக்கே ஆசையாக முந்நூறுரூவா அப்படின்னு நினச்சேன்.
ஆ எனக்கே ஆசையாக இருக்குது. ஓகே பிஎஃப், அதில் நம்ம போகிற மாதிரி இல்லை. ஏன்னா ஆயிரம் ரூபாங்கிறது வந்து நமக்கு நம்ம பையனுக்கு பெட்ரோல் போடுற காசு அதெல்லாம், அதனால் அது செட் ஆகாது. நம்ம சும்மா இங்கே எங்கேயாவது போங்க போங்க ஐயா, இங்கே உள்ள ஸ்பேஸ் ஏதாவது சுற்றி பார்த்துட்டு.
ஏ ப்ரோ, இங்கே இங்கே இருக்கு.
ப்ரோ காதில் உள்ளாதா ப்ரோ அவருக்கு?
போகும். ஏய் தற்கூரி, ஏ தற்கூரி
ப்ரோ நில்லு ப்ரோ, என்ன ப்ரோ ஆறு அடி காதில் இல்லையா?
கேட்க மாட்டேங்குதா? திருப்பு.
வாங்க வாங்க, அங்கே ஒரு இடத்துக்கு வாங்க. பிஎஃப்ஏ இங்கே ஒரு அதே மாதிரி ஒரு கார் இருக்குதுங்க. நம்ம ஓட்டலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அண்ணா இது எப்படிண்ணா ஓட்டலாமா? எவ்வளோண்ணா? ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவாயா ப்ரோ? என்ன ப்ரோ ஒரு ஆள்
எவ்வளோ நேரம்?
எவ்வளோ நேரம் ப்ரோ?
ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸா?
எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸுக்கு ஐநூறுரூவாயா?
ஐநூறுரூவாயா ப்ரோ?
ஜாஸ்திண்ணே, வேணாண்ணே, அநியாயண்ணே.
என்ன ப்ரோ அது?
இப்படிலாம் பண்ணக்கூடாதுண்ணே.
ப்ரோ ப்ரைஸ் எதாவது கம்மி பண்ணிக்கலாமா? ஆ
நீங்கள் கண்டென்ட்டாக தான் எடுக்கிறீங்களா?
ம் கண்டென்ட்டுக்கானு இல்லை, எனக்கு ஆசையாக இருக்குது ஓட்டணுன்னு. என்ன ப்ரோ செடி உள்ள விட்டு நிற்கிறாரு? இங்கே வா ப்ரோ. ஏன் ப்ரோ? ப்ரோ அது ஓட்டுறது ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவாயாம்.
எத்தனை ரூபாண்ணே?
எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸா? ஒரு முக்கால் கிலோமீட்ரு.
முக்கால் கிலோமீட்டருக்கு ஐநூறு. ஒரு கிலோமீட்ரு.
ஒரு கிலோமீட்டருக்கு ஐநூறுரூவா. ஆசையாக இருக்குது. ஆனால் வேணாம் ப்ரோ, வா ப்ரோ. ஆனால் இங்கே கொள்ள காசு தான் போல.
ஏன்
அங்கன்னா ஆயிரம் ரூபாங்கிறானுங்க, இங்கே என்ன ஐநூறு.
இது பெட்ரோல் போட்டால் ஊரு போயிடலாம் ஐநூறுரூவா.
அதான் ப்ரோ, வா ப்ரோ போகலாம். நம்ம பார்க்க வந்தது வியூ பாயிண்ட்டு மட்டும், அதை பார்த்துட்டு போவோம் வா. ஆயிரம் ரூபாங்கிறானுங்க, ரெண்டாயிரம் ரூபாங்கிறானுங்க. பாவிகளா, அவங்களுக்கு என்ன, அவங்களும் என்ன பண்ணுவாங்க பாவம், அதுதான் பொழப்பு. அப்படிங்கும்போது இது என்னது ஃப்ளைட்டு மாதிரி இருக்குது. ஃப்ளைட்டுக்குள்ளதா? ஓஹோ, மேலே அங்கே ஏதோ ஒரு இது இருக்குது ப்ரோ, வியூ பாயிண்ட்டு, ஃப்ளைட்டு மாதிரி.
செம்மையாக இருக்குது ப்ரோ பில்டிங்லாம்.
அது மேலே ஃப்ளைட்டு இருக்குது ப்ரோ.
லைட்டா?
ஆ ஃப்ளைட்டு மாதிரி ஒரு செட்டப்பு நான் பார்த்தேன் யூடியூப் சேனல் இதில் பார்த்தேன், ஷார்ட்ஸில் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம், அந்த இது ஆமாம், ஒருத்தவங்க சொன்னாங்க. ஆமாம் ஆ,
அந்த இருக்குது பாருங்க. ஒரு ஒரு ஆசைக்கு போயிட்டு வரலாம்.
அதாவது ட்ரையல் உள்ளே போய் பார்க்கலான்னாங்க.
ஏன் அடிக்கிறாரு யாருன்னு? சார் அடிக்குதுங்க, மழை பெய்யுதுங்க, லைட்டாக தூருது. ஓகே பீஃப் போக போக கண்டினியூ பண்ணுங்க. லேக்கு இதை தாங்க போட்டிங் பண்ண போகிறோம். என்ட்ரி என்ட்ரி டிக்கெட் கூட்டமாக இருக்குமாண்ணா?
கூட்டமாக தான் இருக்குது.
இன்னும் என்ன பார்க்கலாம் அந்த சைடு?
கவர்மெண்ட் லீவில் கூட்டம் இருக்கா இல்லைன்னு கேட்குறீங்களே, வந்து எங்கேருந்து வர ஏழு மணிலேருந்தே கூட்டம் நிற்குது.
இன்னைக்கு காலையிலேருந்து
ஐயோ, அப்போ நாங்கள் போகிற இங்கே என்ன இந்த பக்கம் என்ன இருக்குது பார்க்குறதுக்கு?
வியூ பாயிண்ட் இருக்கு.
போட்டிங்க பார்க்க லேடிஸ் வியூ பண்ண ரோஸ் கார்டனு
என்னடா போல
வேற என்னங்க நல்ல தனியாக எவனுமே இருக்கக்கூடாது அந்த மாதிரி ஏதாவது இடம் இருக்காண்ணா?
அந்த மாதிரி இடமே இங்கே இல்லை.
எவனுமே இருக்கக்கூடாதுன்னா இடம் நாள் வாங்க, நான் சொல்கிறேன்.
நான் சொல்கிறேன் இருக்குதுங்க.
நீ ஏன் வாங்கிட்டு போடாங்கிறீங்களா? ஆ
எங்கே போகிறீங்கன்னா இப்போ இது சர்க்கிளில் ரைட் எடுக்கிறீங்க, லெஃப்ட் கட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
போயிட்டே இருந்தீங்கன்னா குப்பனூருக்கு ஒரு ரோடு பிரியும்.
ஆ
அதில் போனீங்கன்னா இது செங்காடு தானே, செங்காடு செங்காடுலேருந்து மேலே அருணாச்சல கோயில், அங்கே போயிருங்க.
ஆ நல்லா இருக்குமா வியூவு?
யாருமே இருக்க மாட்டேன்.
வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ அது என்ன லொக்கேஷன்?
அண்ணாமலையார் கோயில்,
லொக்கேஷன் எப்படி போகிறது? ஹனுமான் கோயிலா?
அண்ணா அண்ணாமலையார் கோயில்.
அண்ணாமலையார் கோயில்.
ஆமாம், நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க.
ஆ
சர்க்கிள்லேருந்து ரைட் எடுக்கிறீங்க, ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு.
ஆ
அதில் போனால் வந்துடும்.
Okay okay. இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பகோடா பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு வந்துருக்குறாங்க.
பகடா பாயிண்ட்டு
பகோடா போடுறாங்க போல் இந்த பக்கம். அது என்ன பகோடான்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்து வருவோம், ரிவ்யூ பண்ணுறோம்.
ரிவ்யூ பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு இங்கே வியூ பாயிண்ட் இருக்குது, சும்மா அதை பக்கத்தில் போய் காமிக்கிறோம் பாருங்கள். என்ன ப்ரோ பொட்டு பொட்டுன்னு வெடிக்குது?
இங்கே இது கன் ஷூட்டிங்
பலூன் வெடிக்கிறானுங்களா?
என்னண்ணே இதை அமுச்சு விட்ணே.
ஆ.
ஓகே பிஎஃப், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பக்கோடா பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸுக்கு வந்துருக்கோம். இங்கே வந்து நிறையா திங்ஸ்லாம் விற்கிறானுங்க. அதே மாதிரி இந்த ஷூட்டிங் பலூனு, அப்புறம் அந்த இது ரிங்கு மாட்டுறது அதெல்லாம் சொல்லிட்டு வெறித்தனமாக செஞ்சிட்டு இருக்கிறானுங்க. பக்கோடா பக்கோடான்னு சொல்கிறானுங்க, என்ன பக்கோடான்னு தெரில.
ப்ரோ என் தங்கச்சிக்கு பிரேஸ்லெட் வாங்கலான்னு ப்ரோ.
என்ன ப்ரோ பிராஸ்லைட்? வாங்க வாங்க போயிட்டு அந்த ஒரு அந்த ஒரு மேலே ஒரு பில்டிங் மாதிரி இருக்குல்ல, அது ஏறி சும்மா அப்படியே வியூ பார்ப்போம். டோட்டல் சேலம் அப்படியே தெரியும்னு சொல்கிறானுங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத மேலே ஏறி பார்ப்போம். ஓகே வியூ இப்போ நம்ம பார்க்குற வியூ வியூ பாயிண்ட்டு தான் பக்கோடா பாயிண்ட்டு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அந்த சேலம் சிட்டியே ஓரளவுக்கு தெரியுதுங்க. ரொம்பலாம் இல்லை, ஓரளவுக்கு. அது இல்லாமல் ஒரு ஓவராக மிஸ்ட்டாக இருக்குதுங்களா, அதெல்லாம் குறிப்பிட்ட தூரம் வரையும் தான் தெரியுது. கோபுரம்லாம் சுத்தமாக தெரியாது. சும்மா அப்படியே பார்த்து அப்படியே வியூ என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏய் ப்ரோ,
ஐயோ அலர்ஜி ப்ரோ.
நாயை விட்டு கடிக்க விட்றாங்களே.
ஐயோ ஐயோ இது வேணாம், என் கிட்ட நிற்கிறது ஆபத்து.
என்ன ப்ரோ, என்னமோ பொருள் வாங்கினீங்களா? வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ப்ரோ, பிரேஸ்லெட்டு
எவ்வளோ ப்ரோ அது?
இதா இரநூத்தி இருபது.
ம் இரநூத்தி இருபது.
ம்
நீங்கள் ஏதாவது வாங்கினீங்களா? உங்கள் அண்ணன் எவ்வளோ பொறுப்பாக வாங்குறாரு?
ஏ ப்ரோ யாருக்குன்னு கேளுங்க ப்ரோ.
அதுதான் உங்கள் சிஸ்டருக்கு.
தங்கச்சிக்கு தான். ஓ அப்படியா, ஓகே. ஆ இல்லை நம்ம எதுவும் வாங்குற மாரி இல்லை, நம்மகிட்ட கையில் காசு இல்லை, பெட்ரோல் போட தான் காசு இருக்குது. அதான் அதை வச்சு தான் ஊர் போய் சேரணும். ப்ரோ செம
ப்ரோ ஓகே பிஎஃப்ஏ, நம்ம வந்து அடுத்த வியூ பாயிண்ட்டு கிளம்ப ஆரம்பிப்போம்.
ப்ரோ.
பிஎஃப்ஏ இப்போ வந்து நம்ம வந்து அந்த பலூன் வந்து சுட போகிறோம். ரெண்டு வெறித்தனமாக சுடுறோம் மட்டும் பாருங்கள். கரெக்டாக சுடுறோமா? ப்ரோ குண்டு இருக்குதா இல்லையா?
வாங்க வேறு ஃபஸ்ட்டு ஷாட்டு தெறிக்க விட்டீங்க.
ஃபஸ்ட்டு குண்டு வெற்றித்தனமாக மூணு குண்டில் ஒரு குண்டை போட்டாச்சு.
ஃபஸ்ட்டு ஷாட் உள்ள நான் மிஸ் பண்ணிட்டேன் ப்ரோ.
ரெண்டாவது குண்டு வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. இது நம்ம நாலு குண்டில் ஒரு குண்டு தாங்க சுட்டுருக்குறோம். அடுத்தது வந்து நம்ம ப்ரோ சுடுறாரு. ஓய் வேறு லெவல் வேறு லெவல்
எதுக்கு
வேறு லெவல் வேறு பலூன் போட்டிங்களா? போடு, ஒரே குண்டு இல்லை ரெண்டு பலூனா? வேற லெவல் வேற லெவல்.
வச்ச பாயிண்ட்டு
நம்ம தலை சுடுது, தலை சுடுது ப்ரோ.
என்ன பண்ண என்ன பண்ண போதும் பார்ப்போம்.
வேற லெவலில் செய் ப்ரோ.
டேய் கீழே வச்சாதான் மேலே போகுது. உண்மையாதான்டா.
ஆமாம் ப்ரோ, நம்ம ஒரு பக்கம் எய்ம் பண்ணா ஆ நம்ம ஒரு பக்கம் எய்ம் பண்ணால் அது ஒரு பக்கம் இதாகுது.
ஆ பத்தியா நான் சொன்னேன்னே ப்ரோ, ஏம்லாம் சரியில்லை ப்ரோ, என் திறமை சரியில்லைன்றோம். அவங்க கூட்டமாக இருக்கு, அங்கே தான் போய் சுட்டாதான் ஏதாச்சும் இருக்கும்.
ஆ கூட்டத்தில் சுடுங்க. ஐயோ ஐயோ
அதுவும் போச்சு. என்னடா நீ அலட்சியம் போக்கா சுடுறே.
ஆ ஒரு பலூன் உடச்சிட்டாரு.
வெற்றிகரமா ஒரு பலூன் உடச்சிட்டான்.
இவர் வந்து கொடுத்த குண்டை காலி பண்ணிட்டாரு.
சரி லாஸ்ட் லாஸ்ட் நான் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன்.
ப்ரோ எங்கேருந்து ப்ரோ வந்த நீ? அவ்வளோதானே ப்ரோ? Okay bro.
அடி
Pulsar Varathan வந்து பேஸ்கெட் பால் வச்சுருக்குறாங்க.
பிவிஎஃப் ப்ரோ. ஆ பிவிஎஃப்
ஆ பிவிஎஃப் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கிடச்சாங்க.
ஒரு சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டோம். ஓகே ப்ரோ, ஓகே ஆமாம் ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
ஓகே ப்ரோ, நன்றி ப்ரோ. ப்ரோ வேணா போ, வாங்க போகிறோம்.
போகலாம் போகலாம், வாங்க ப்ரோ போகலாம்.
வந்து கொஞ்சம் ஒரு சின்ன விளையாட்டுலாம் விளாண்டுட்டு இருந்தோம். ஓகேங்க, அதுக்கு அடுத்து வந்து நம்ம வேறு இடத்து ஒரு பாயிண்ட் போகிறோம். அது என்ன பாயிண்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே மோட்டோ விளாகில் கண்டினியூ பண்ணுறோம். ஓகே, நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கினேன். அவன் எப்படின்னா போவான், பறந்தா போவான். கோயிலில் சுத்தமாக மறைச்சிருச்சு. ஏன்டா வாங்கின மாதிரி தான் ஆயிடுச்சு. சரி வாங்க, சாப்பாடை போய் எப்படியும்.
கிராஸ் ஆகிட்டுனா போதும், அதுக்கப்புறம் வெளியே.
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.